கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவருடைய இரத்தத்தினால் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று எழுதுகிறார். அதோடு மாத்திரமல்ல, அந்த கிருபையின் ஐஸ்வர்யத்தை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் நம்மிடத்திலே பெருக பண்ணினாராம். நம்மிடத்திலே அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணுவதற்கு காரணம் என்னவென்றால், அவர் நம்மை சுவிகார புத்திரராகும்படி தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம் ஒவ்வொருவரையும் அவர் முன்குறித்திருக்கிறார். முன்குறித்ததினாலே தான் தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் வியாதிகளுக்கும் விலக்கி அவர் மீட்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அவருடைய இரத்தத்தின் மேன்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இரத்தம் நமக்காய் நன்மையானவைகளை பேசும். அந்த இரத்தத்திலே நமக்கு ஜெயம் உண்டு. ஆகவே அந்த விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மேன்மையை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக என்று வாசிக்கிறோம். இங்கு நம்மிடத்திலே அன்பு கூர்ந்ததினாலே நம்மை பாவங்களற அவர் முற்றிலும் கழுவி மீட்டெடுக்கிறார். மீட்டெடுப்பதோடு மாத்திரமல்ல, பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக அவர் நிறுத்துகிறார். நாம் பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக மாசற்றவர்களாய் நாம் நிற்க வேண்டுமென்றால் தேவ இரத்தத்தினாலே நாம் கழுவப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்திலே பாராட்டுகிற ஒவ்வொரு கிருபைக்கு பின்பதாகவும் அவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வ கிருபையை நாம் அனுபவிக்கிறோம். நாம் நிற்பது தேவனுடைய கிருபை, நிர்மூலமாகாதிருப்பது தேவனுடைய கிருபை, நாம் உயர்ந்திருப்பது தேவனுடைய கிருபை, நாம் ரட்சிக்கப்பட்டது தேவனுடைய கிருபை. இப்படி ஒவ்வொன்றுக்கும் பின்னாக தேவ கிருபை நம்மை தாங்குகிறது. ஆனால் அந்த கிருபைக்கு பின்பதாக இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் நமக்கு கிரயமாக செலுத்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே அந்த கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் வெற்றியாக நடத்துகிறதா இருக்கிறது. இங்கே யாத்திராகமம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அங்கு எகிப்தியரை அதம் பண்ணுவதற்காக அங்கு கர்த்தர் கடந்து வருகிறார். அங்கு நிலைகளின் மேற்சட்டத்திலே வாசலிலே நிலைக்கால்களிலே இரத்தத்தை காணும்போது கர்த்தர் சங்கார தூதனை அவர்கள் வீடுகளிலிருந்து அதம் பண்ணுகிறதற்கு வரவொட்டாமல் வாசற்படியை விட்டு கடந்து போக வைக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். அந்த வாசற் சட்டத்திலே இரத்தத்தை காணும் பொழுது அந்த சங்கார தூதன் கடந்து போகிறான். இவ்விதமாய் தேவன் அந்த இரத்தத்தின் மூலமாக அந்த தம்முடைய ஜனங்களை அவர் பாதுகாத்தார் என்று நாம் பார்க்கிறோம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே அங்கு தாவீது அந்த பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற தண்ணீருக்கு ஆசைப்பட்டு அங்கு யார் எனக்கு தண்ணீர் கொடு கொண்டு வர முடியும் என்று கேட்கும் பொழுது அன்று அங்கு மூன்று பராக்கிரமசாலிகள் பெலிஸ்தரின் பாளையத்திற்குள்ளே துணிந்து போய் அங்கு எடுத்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் தாவீது அதை பார்த்த உடனே தன் பிராணனை எண்ணாமல் போய் வந்த அந்த மனுஷரின் இரத்தத்தை குடிக்கும் இந்த செயல் எனக்கு தூரமாய் இருப்பதாக என்று சொல்கிறார். அவர்களுடைய கிரியைகளுக்கு பின்பாக அவன் அவர்களுடைய உழைப்பை, உழைப்பின் இரத்தத்தை பார்க்கிறான். யார் ஒருவன் தேவனுடைய செயலுக்கு பின்பதாக இரத்தத்தை பார்க்கிறானோ அவன் கிருபை பெற்றவனாகவே இருக்கிறான். ஆகவே நாம் தேவனுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை உணர்ந்து கர்த்தருடைய இரத்தத்தை நாம் மேன்மையாக எண்ணுவோமானால் தேவ கிருபை நம்மை தொடருகிறதாகவே இருக்கும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய இரத்தம் ஒவ்வொரு நாளும் எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய இரட்சிப்பிற்கு பாத்திரவான்களாய் மாற்றட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.